அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம மகாராஷ்டிராவில் இருக்கிற நாக்பூர் தீக்ஷா பூமிக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துக்கு தீக்ஷா பூமி அப்படின்னு ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அண்ணல் பாபா சாஹேப் அம்பேத்கர் இங்கே வந்து நம்ம இந்து மத எதிர்ப்புன்றதை விட நம்ம மேலே இருக்கிற தீண்டாமை திணிப்பை வந்து எதிர்த்து தான் இதை பண்ணியிருக்காரு. மனுஸ்மிருதி நம் நாட்டை ஆளணும் ஆண்டுட்டு இருந்தது வந்து இதுக்கு முன்னாடி மனுஸ்மிருதி வச்சு தான் ஆண்டாங்க. இது வந்து எப்படி அப்படின்னா 4 வர்ண கோட்பாடாக வச்சுட்டு இருந்தாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 5வது வர்ணம், அந்த 4 வர்ணத்தில் சேராத ஒரு பஞ்சமர் நம்ம. இங்கே நம்ம வந்து காரணம் என்னன்னா, இப்போ நமக்கு சுதந்திரம் கிடையாது அந்த மதத்துலன்றதுனால நம்ம பாபா சாஹேப் அம்பேத்கர் வந்து நீங்கள் பூர்வீக மதமான நம்ம பௌத்த மதத்தை தழுவணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து 10 லட்சம் பேரோட பௌத்தம் தழுவினார். ஏன் இங்கே தழுவினார் அப்படின்னா, ஆர்எஸ்எஸோட கோட்டை இது, தலைமையகம் இந்த இடம் தான். அப்போ இங்கே தான் வந்து அதை செயல்படுத்தணும் அப்படின்னால இந்த இடத்துல தான் மனுஸ்மிருதியை எரிச்சிட்டு சொல்லிக்கிட்டு அது நமக்கு வேணாம் அப்படின்னு பௌத்தம் தழுவணும்னு சொல்லிட்டு சொன்ன இடம். இன்னைக்கு நம்ம வந்து அது அப்போ அதனால தான் இந்த இடம் வந்து நாக்பூர் வந்து புனித பூமியாச்சு, தீக்ஷா பூமி புனித பூமியாச்சு. நம்மளுக்கும் இங்கே வந்தோம்னா நமக்கு ஒரு புனிதம் கிடைக்கும். நம்ம பெற்ற புனிதத்தை எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாருக்கும் மக்களுக்கு பரப்பணும். நம்ம குடும்பங்களுக்கு ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு போகணும். குடும்பம்லேருந்து நம்ம ஊர், நம்ம பகுதியில் இருக்கிறவங்க எல்லா மக்களுக்கும் தெரிவிக்கணும். எல்லோருமே அடுத்த முறை வரும்போது எல்லாருமே நிறைய பேராக சேர்ந்து வந்து இதை கொண்டாடணுன்றதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே சேர்ந்து வந்த அனைவருக்கும் நன்றி.